அடடா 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 அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை அடடா போடுறது, அடடடடா அடடடடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாநதி விஜய் காவேரிக்கு எத்தனை வேணாலும் போடலாங்க. யாருக்கெல்லாம் இன்னைக்கு சீனு வேற லெவலில் இருந்துச்சுங்க. அப்படி இல்லை இப்படி இல்லை, ரொமான்ஸ் இல்லை, அதிகமான காதல் சீன்ஸ் இல்லை, இருந்தாலும் மனசுக்கு அப்படியே நிறைவாக குளு குளுன்னு இருந்தது. எந்த ஒரு கவலையும் டென்ஷனும் இல்லாமலே பார்த்தோம். டென்ஷனே இல்லாமல் பார்த்தோங்க. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. கடைசி அந்த பிளேயிங் கிஸ் பறக்க விட்டாங்களா, நம்ம மனசே பறந்துச்சு அப்படின்னு நீங்கள்லாம் நினச்சிங்கன்னா, அதுலேயும் ரெக்க கட்டி பறந்தோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, Vijay I love you, Kaveri I love you அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவித்து கலக்க விட்டுருங்க, தெறிக்க விடுங்க ஃபேன்ஸ். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, என்னங்க குமரனுக்கும் தெறிக்க விட்டுருக்காங்களே. குமரன் அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாமியாரும் மருமையனும் மகளும் கக்க கக்க கக்கன்னு அப்படி அழகாக சிரித்து செம்மையாக தீனி தின்னுக்கிட்டு அந்த வறண்டாவில் அப்படி ஒரு சீனுங்க. எப்படிங்க விஜய் அப்படி இறங்கி கரண்டி பிரியாணி கிண்டுற மாதிரி கிண்டுறாரு கதாபாத்திரத்தில். என்னென்னமோ வருதுங்க, என்ன சொல்றதுனே தெரியல. நடுவில் நடுவில் மானே தேனே போட்டுக்கிற மாதிரி இடையில வேற ஆளுக்களுக்கு பேச வேண்டியதாக இருக்குது. மற்றபடி விஜய் காவேரி விஜய் காவேரின்னே தான் பேசணும்னு தோணுது. கங்கா வர்றாங்க, வந்த கையோட குமரனை பார்க்குறாங்க, அப்படியே அவங்களையும் பார்க்குறாங்க. இவர் வந்து குமரன் வந்து தான் வீட்டிலே இருக்கிறாரு, இவங்க விஜய் வீட்டுக்கிட்ட வெளியில் வறண்டாவில் இருக்காங்க. அப்போ தான் என்னங்க நடக்குது இங்கே கூத்து, என்ன சரக்கு போடுறாங்களா அப்படிங்களே. ஏ கங்கா என்ன இப்படிலாம் பேசுகிற, அத்தை அடிக்க மாட்டாங்க, அத்தை அடிக்க மாட்டாங்க தான், ஆனால் இங்கே இருக்கிற ஒரு அடிப்பார்ல அத்தை தான் ரொம்ப மாறிட்டாங்கல்ல, என்ன கங்கா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் உனக்கு வயிறு தெரியுதுமா, அவர் அழகாக பேசுகிறாருங்க. ஆனால் அதை கூட அந்த பிள்ளை கவனிக்கலை. தான் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு என்ன ஆகும் அதை பற்றிலாம் இல்லை, இப்போ நினப்பு பூரா என்னமோ எதிரி வீட்டில் அவங்க வீட்டில் என்னென்னமோ பண்ணுறாங்களே அப்படின்னு காதை தீட்டிக்கிட்டு கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி காவேரியும் விஜயும் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்க்க ஆரம்பிக்குது இந்த பிள்ளை. இப்படி பிள்ளைத்தாச்சா இருக்கவங்களாம் இந்த மாதிரி எந்த ஒரு கவலையுமே மனசுக்குள்ள நுழைச்சிக்க கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதை பார்த்தா அது போகிற போக்கில் என்ன ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல, ஒரே நாள் ஓவர் நைட்டில் இப்படி இந்த அளவுக்கு அப்படி கேரக்டரே மட்டை தட்டி சேஞ்ச் ஆக்கி விட்டாங்க நம்ம கங்கா கேரக்டரை. அது எப்படி போனால் நமக்கு என்ன அப்படின்னு தான் தோணுது. ஆனால் அதை நினச்சி காவேரி நம்ம செல்லம் தவிக்குதே அப்படியே பார்க்குது. இங்கேருந்து பார்த்தகையோட ஹலோ பிரதர் வாங்க அப்படின்னு விஜய் கூப்பிட்றாரு குமரனை. அவர் கிளம்ப போறாரு. கங்கா அப்படி கையை பிடிச்சி நில்லுங்க, அங்கேயும் போறீங்க அப்படின்னு பிடிச்சி இழுக்குது. அதை கவ காவேரி கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு அப்படியே அவங்க மனசு வாடுது பார்த்தீங்களா, அவங்க முகமும் வாடுது, அப்படியே நம்ம மனசும் வாடுதுங்க. அதாங்க எனக்கு கவலையாக இருக்குது இந்த கங்காவால். அப்புறம் பார்த்தா வேற வழி இல்லாமல் அக்கா வாக்கா நீயும் அப்படின்னு காவேரி கூப்பிட்டானே, வா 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 காவேரி கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டு வராரு. குமரன் வந்து உட்காந்துறாரு. அழகாக நடிக்கிறாரு குமரன். நீங்கள் சூப்பர் வேற லெவல்னு சொல்லலாம். பார்த்தா கங்கா மட்டும் உட்காராம நிற்கிது. இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம ஆள் தலைவர் கேட்டுறாருங்க விஜய், என்ன கங்கா நான் வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி இருக்கீங்க, நான் வந்தது பிடிக்கலையோ அப்படின்னு கேட்க, ஆ சேச்சா அப்படிலாம் இல்லை அப்படின்னு கங்கா அப்படியே தடுமாற்றம் நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனால் நம்ம தலைவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்க, நீங்கள் போன்னு சொன்னாலும் போக மாட்டேன், போனால் என் அத்தையோட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. கங்கா ஏன் கங்கா விடு அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு எலின்னு பேருங்க, அங்கே ஊரில் இருக்கையில் கூட வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா, யார் வந்தாலும் பேசவே மாட்டா அப்படின்னு குமரன் சொல்ல, எலின்னு இவளுக்கு ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொன்ன செம்மையாக சிரிக்கிறாரு விஜய். நான் போகிறேன் அப்படின்னு வேகமாக போகல, இருக்கங்க எங்கே போகிற, என்ன எங்கே போகிறேன்னா ஜாலியாக இருக்குல்ல, ஜாலியாக என்ன இருக்குது, என்னை கூப்பிட்டு வச்சு சும்மா இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு எலிங்கிறீங்க, அது ஜாலியா அப்படின்னு கங்கா கேட்க உடனே விஜய் சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே சும்மா இல்லாமல் பரவாயில்லையே கோதாவரிக்கு நல்ல ஹியூமர் சென்ஸ் இருக்கே அப்படிங்கிறாங்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்குன்னு கங்கா அப்படியே முறைச்சிட்டு போகிறாங்க. சாரதாவுமே எங்கள் ஊரில் எல்லாரும் உனக்கு மூணு பிள்ளையான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இவ யார்கிட்டையுமே பேச மாட்டா, வீட்டுக்கு வரவங்ககிட்டையும் பேச மாட்டா. ஆமாங்க அது என்னமோ கரெக்டு தாங்க, கங்கா வந்து சை டைப் தான், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு நம்ம காவேரி. ஆனால் கலகலன்னு இருப்பாங்க. யமுனா வெளுத்து வாங்கும், ஆனால் கலகலன்னு இருக்காது. அப்படியே கங்கா போகிறாங்க. அங்கிட்டு போன கையோட பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் சிரிக்குதுங்க. சிரிக்கிறத பார்த்து சந்தோஷம் தானங்க படணும். அப்படியே பல நாளாக பகை மேலே இருக்கிற வில்லன் ரேஞ்சுக்கு அப்படியே திரும்பி பார்க்குது விஜயும் குமரனையும் சிரிக்கிறத. சிரிங்கடி சிரிங்க அப்படிங்கிற மாதிரி போகுதுங்க கங்கா. அடுத்த நாள் காமிக்கிறாங்க, இங்கே விஜயும் குமரனும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசல ஒரு பிளானை போடுறாருங்க அந்த ராகவை கடத்துறதை பற்றி. கங்கா பார்க்குது, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு, என்னங்க குசு குசுன்னு பேசிகிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி கங்கா, சும்மா சர்ப்ரைஸ் அப்படின்றாங்க. அப்புறம் சாரதா காவேரியெல்லாம் வர்றாங்க. கிளம்புங்க கிளம்புங்களே, ஏ எங்கடி போகிறாங்க உன் புருஷனுக்கு என் புருஷனும் அப்படிங்கல, தெரியலக்கா கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க, சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு எங்கெங்கே போகிறீங்க அப்படின்னு கங்காவே கேட்குது குமரனை. அதெல்லாம் போகையில் இப்படிலாம் கேட்காத கங்கா, வந்து சொல்கிறோம் அப்படின்ட்டு போகிறாங்க. செம்ம கோவிக்குதுங்க. காவேரி பிடிச்சி எங்கடி போகிறாங்க, அக்கா எனக்கும் தெரியாதுக்கா. ஆ நடிக்காதடி, உனக்கு தெரியாமையா இருக்கும் அப்படிங்குது. உண்மையிலே தெரியாதுக்கா, அதான் வந்து சொல்கிறோங்கிறாங்கல்ல, அப்புறம் என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பாவங்க எப்படி தெரியுமா எல்லாத்துக்கும் அவங்களும் நோகக்கூடாது புருஷனும் நோகக்கூடாதுன்னு அவ்வளோ அழகாக நெளிஞ்சு வளைஞ்சு கொடுக்குறாங்க. அடுத்து தாங்க செம்ம சீனுங்க. அடடடடா அப்படியே மாடிக்கு வர்றாங்க. என்ன லெவலுங்க. ரஜினி கீழே போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் போயில இவங்க மேலேருந்து ஸ்ரீதேவி மேடம் அப்படியே டாட்டா பாய் பாய் காமிப்பாங்க. அந்த சீனு எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனுங்க. அவர் போகையில் ஆட்டிக்கிட்டு போகிறதும் அந்த பாட்டு மியூசிக் போடுறதும் என் மனசு அந்த சீன் மட்டும் பார்த்த சீன்களே அழகான சீனாக இருக்கும். நீங்கள் வேணும்னா அந்த படத்தை போட்டு பாருங்கள். ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் அந்த பாட்டில் வரும். அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. அதையே தூக்கி சாப்பிட்ருச்சு இந்த சீனுங்க. உண்மையிலே தூக்கி சாப்பிட்ருச்சுன்னு சொல்கிறத விட ரெண்டும் ஈக்குவல் தான். ஏன்னா மாறக்கூடாது, மா மனசில் இருக்கிறவங்கள தூக்கி எறியவும் முடியாது இல்லையா. ரஜினி ஸ்ரீதேவி பேர் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். அப்படி அழகா அப்படி குமரன் முன்னாடி உட்காந்துருக்காரு. விஜய் வந்து அப்படியே பாய் அப்படின்னு டாட்டா சொல்லி பிளேயிங் கிஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு காவேரி தாங்க கொடுக்குறாங்க. ஐயோ க்யூட்டாக இருந்துச்சுங்க. அதை அப்படியே கச்சக்குன்னு பிடிச்சி அப்படியே நெஞ்சுக்குள்ள விட்டுறாராம். அடுத்து பதில் இவருக்கு முத்தம் கொடுக்குறாராம். நல்ல வேலைங்க இவங்க ரெண்டு பேரும் பண்ணதையும் நம்ம மட்டும்தான் பார்த்தோம். இந்த கங்கா பார்க்கலங்க. பார்த்துருந்தா வயிறு அப்படியே சும்மா டவான வரைக்கும் எரிஞ்சிருக்கும். ஆனால் குமரன் பார்த்துருந்தா சிரிச்சிருப்பாரு. ஆனால் அவர் கண்டுக்கல. கண்ணாடியில் கூட பார்த்து ரசிச்சிருக்கலாம். ஆனால் அவர் வாட்டுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுல இருக்காங்க. வண்டியில் போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் அங்கேயும் வந்து கங்கா காவேரி திட்டுது. ஏய் எங்கடி போகிறாங்க? அக்கா எனக்கு தான் தெரிலன்னு சொல்லிட்டேன்ல.
ஆமாம் சும்மா எப்போ பாரு அப்படின்ட்டு அது வாட்டுக்கு போகுது அசால்ட்டாக காவேரி. ஆனால் கங்கா அதுக்கும் முறைக்குது. அடுத்து இங்கே வந்து நேற்று ப்ரொமோவில் பார்த்தா நிவின் வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டுட்டே என்னடா இடையில வந்து கூப்பிட்ற அப்படின்னு கேட்க, நான் மச்சான் நான் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை அந்த வண்டியில் ஏற்றி விட்டுட்டு கூட்டிக்கிட்டு போகிறாங்க. எங்கே கூட்டி போகிற, எங்கே கூட்டி போகிறேன், எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணணும், ஃபோனெல்லாம் கொடுங்க மச்சான் அப்படின்னு வாங்கிக்கிட்டு நிவின் அப்படியே அந்த ராகினி தம்பி கூட கலாச்சிட்டே வர்றது சும்மா வேறு லெவலாக இருக்குது. பார்த்தா இங்கே ராகினியோட தம்பியை இவருக்கு பதில் இவருன்னு நல்லா மாற்றிருக்காங்க. இவரும் நல்லா தான் இருக்காரு, நல்லா முறப்பா வெறப்பா இருக்கிறாரு. எங்கடா கூட்டி போகிறீங்க எங்கடா கூட்டி போகிறீங்க அப்படிங்களா, வாடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு இறக்கி வராங்க. கரெக்டாக ஏற்கனவே ஒரு ஃபோட்டோஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த இதில் பார்த்து பார்த்தா வந்துட்டு இருக்காங்க. அந்த பில்டிங் மாதிரி இருக்குது. ஆனால் என்னங்க சொல்கிறது, குமரன் வந்து மாஸ்க் போட்டு வராரு. மாஸ்க் போட்டு வந்தோன்னே நிவின் பயந்து போய் டேய் அப்படின்னு அடிக்க போகிறாங்களா, ஐயோ நிவின் நான் தான் அப்படின்னு மாஸ்க்கை கழட்டிடுறாங்க. அண்ணே என்னண்ணே அப்படின்னு நிவின் கேட்டவுடனே, இல்லை நம்ம கடத்துறது நம்ம தான் தெரியக்கூடாது இல்லையா, அதனால தான் நான் மாஸ்க் போட்டு வந்தேன். ஐயோ நிவின் இப்போ நான் மாஸ்க் கழட்டிட்டேனே அப்படின்னு பண்ண அடிக்கிறாருங்க. செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று சொல்லுவார், ஐயோ நிவின் நீனும் மாஸ்க் போடாமல் வந்துட்ட அப்படிங்கிறாருங்க. டே என்னங்கடா வெட்ட வெளிச்சமாக கையை திறந்து காமிச்சாச்சு. அப்புறம் இங்கே என்ன இருக்குது, ரேகையே தெரிஞ்சிருச்சு. டேய் அப்போ நீங்கள் என்னை கடத்திட்டீங்களாடா, அட உனக்கு இது இப்போ தான் தெரியுதா, வா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு ரூமுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே தலைவர் அப்படியே ஃபர்ஸ்ட் நைட்டில் பொண்ணுக்கு போகும் மாப்பிள்ளை காத்திருப்பார் இல்லையா, அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. பார்த்தா நேற்று வாப்பா பக்கம் வா அந்த பாட்டு பாட்டான் பாடினாரு ஆடுனாருன்னு பார்த்தா இன்னைக்கு பார்த்தா அதை விட ஒரு பாட்டு ரோஜாப்பு வாடி வந்தது. ஐயோ ஐயோ தலை தலையை ஆட்டி ஆட்டி கையை ஆட்டி ஆட்டி என்னம்மா கலக்கிட்டீங்க. நேற்று ஃபுல்லாக அந்த பாட்டுலேருந்து மீளவே இல்லை, இன்னைக்கு பார்த்தா அதை விட கலக்கிட்டீங்களே தலை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே பக்கத்தில் வராங்க. வந்துட்டு அப்படி சப்புன்னு ஒரு அறை கொடுக்குறாரு பாருங்க. காமெடின்னு என்னை நினைக்காதடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அவருக்கு அப்படியே பொறி கிளம்பிடுது. பாவம் அவன் பாட்டுக்கு வந்தவனை தூக்கி அந்த வச்சு குமுற ஆரம்பிக்குதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? பசுபதி தானுங்க. அவன் பண்ண தேவையான அப்பன் பண்ண தப்பு பிள்ளைங்களை வந்து வெப்பமாக தாக்குது அப்படி தானங்க சொல்லணும். இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பனுக்கு ஃபோனை போடுறாங்க. போட்டுட்டு இங்கே பாருடா உன் புள்ள உனக்கு உயிரோடு வேணும்னா அந்த டாக்குமெண்ட்லாம் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு டிமாண்ட் போடுறாங்க. டிமாண்ட் போட்டதுக்கப்புறம் புள்ள தானங்க, அவருக்கு பொம்பளை புள்ள மட்டும் பெருசுன்னு நினைக்க மாட்டார், பையனாக இருந்தாலும் பெருசு தானங்க. இனி என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக மொத்தம் இன்னைக்கான மகாநதி எனக்கு கலர்ஃபுல்லான மகாநதியாக தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணு எனக்கு ஹெலோ லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.